சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மீண்டும் செங்கோட்டையன் அதிமுகவின் நிர்வாகிகளிடம் தனிப்பட்ட முறையில் பேசியுள்ளாரா? அதாவது தேர்தல் நெருங்கிவிட்டது, அதிமுகவின் நிலைப்பாடு என்ன? தொண்டர்களை சந்திக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டமோ மாநாடோ இன்று வரை அதிகாரப்பூர்வமாக நடத்தவில்லை. ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய திமுக தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரங்களையும் தேர்தலுக்கான அனைத்து யூகங்களையும் செய்து வருகிறது. தற்பொழுதே திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைந்ததாக தொண்டர்கள் நினைக்க வேண்டும் என்ற அளவிற்கு கூட மதுரையில் நடைபெற்ற பொதுக்குழு விழாவில் ஸ்டாலின் அவர்கள் பேசிவிட்டார். ஆனால் மக்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார்கள். இந்த ஒரு வேளையில் ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைத்துவிட்டால் நிச்சயம் தொண்டர்கள் ஒன்றாக இணைத்து ஓபிஎஸ் அவர்கள் தொண்டர்களும் அதிமுகவின் உண்மையான தொண்டர்களும் கட்சிக்காக அயராது உழைப்பார்கள். இது ஓபிஎஸ்ஸிற்காக பேசப்படக்கூடிய வார்த்தை கிடையாது என்று செங்கோட்டையன் அவர்கள் மூத்த நிர்வாகிகளிடம் பேசியிருக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியவில்லை, கடைசி நேரத்தில் தான் தெரிந்துள்ளது. அவருக்கு தெரிந்த பிறகு அவர் என்ன கூறியுள்ளார் என்றால், தோல்வி அடைந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைந்துவிடக் கூடாது என்பது தெரிவித்திருக்கிறார். இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவாளர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியையும் எடப்பாடி பழனிசாமியின் மீது கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. எதற்காகவென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும், அதிமுகவின் எதிரி திமுக மட்டும்தான் என்பதை மறைந்த எம்ஜிஆராக இருக்கட்டும், மறைந்த ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இதைத்தான் தொண்டர்களது ஆழ்மனதில் பதிய வைத்தார்கள். ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ ஓபிஎஸ்ஸை விட அதிமுக தோல்வி அடைந்தாலும் பிரச்சனை கிடையாது, வெற்றியை விட ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைத்துவிடக்கூடாது என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்பதை தான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தொண்டர்களிடம் கூறி வருகிறார். இது அதிமுகவில் பிளவை ஏற்படுத்தும். இப்பொழுது சமூக ஊடகங்களில் வெளியிடாமல் இருக்கலாம், இன்னும் சில வாரங்களில் இந்த தகவல் ஒட்டுமொத்தமாக கிடைக்கப்பெறும். செங்கோட்டையனின் உதவியாளரிடம் இருந்துதான் இந்த தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் மனவேதனை அடைந்துள்ளார். ஓ பன்னீர்செல்வத்தையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். இது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையன் கூறியது சரியா என்பதையும் எடப்பாடி பேசியதை பற்றி கமெண்ட்.